இனி உற்சாக வணக்கம். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆனி ஐந்தாம் தேதி இன்று ஆங்கில தேதி பத்தொன்பதாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாங்கள் இன்று உடலே செல்வம் வாரம் நூற்றி பத்தொன்பதில் இணைந்திருக்கிறோம். அப்ப எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம். அ, அ, மிலானி, நீங்க உற்சாகமாக இருக்கிறீங்களா?
நான் நல்ல உற்சாகம், நீங்க நல்ல உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓம், நாங்கள் நல்லா உற்சாகமாக இருக்கிறோம்.
ஓ
அப்ப உற்சாகங்கள்
தொடரட்டும்.
தொடரட்டும்.
அப்படியே நாங்கள் எங்களோட தலைப்புக்கும் போவோம். ஆஹ் இன்று நீங்கள் அது உங்களோட விருப்பம். முதல் பயிற்சி செய்துட்டு நாங்கள் எங்களோட தலைப்புக்கு போவோமா, இல்லை முதல் தலைப்பு செய்துட்டு பயிற்சி செய்வோமா?
தலைப்பு செய்.
ஓகே, அது நான் சொல்லியிருப்பேன். இந்த இப்போ கொஞ்சம் நேரம் போச்சு. அப்ப அப்ப நாங்க தற்சமயம் குறைய நேரம் பயிற்சி செய்யறதுக்கு வந்தால் அது பரவாயில்லை. அப்படியே நாங்க எங்களோட தலைப்புக்கும் போகலாம். இன்று நாங்கள் ட்ரியாத்லான் பற்றி பார்க்க போறோம். இது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓம்.
இது பற்றி என்ன உங்களுக்கு தெரியும்?
நகுல் சொல்றேன்.
ட்ரியாத்லான் இது எனக்கு தெரியாது.
நகுல்,
ஓம் நகுல்.
அது எனக்கு தெரியாது எப்படி அதை ஆரம்பிக்கிறதுண்டு. அது முத அஹ், நீந்தணும், உடனே நான் பேருந்து சைக்கிளுக்கு ஸ்விட்ச் பண்ணணும், உடனே அதுக்கு பிறகு நான், அஹ், ஓடுறதுக்கு ஸ்விட்ச் பண்ணணும்.
ஓம். என்ன விதமான பயிற்சி இது? அல்லது அதை அதை விட உங்களுக்கு தெரியுமா என்ன நடக்கும், அல்லது உங்களுக்கு ஆட்களை தெரியுமா செய்வீனம்?
நான் அது எனக்கு தெரியும் எப்படி அது நடைபெறும், நான் sonst nicht.
Okay, அப்ப நாங்கள் அதை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி தான் நாங்க முதல் ட்ரியாத்லான்ல த்ரீ என்று அது மூன்று என்ற அர்த்தம். அப்ப அதுல இப்ப இந்த படத்துல பாக்குற மாதிரி நீந்துதல், சைக்கிள் ஓடுதல், அதாவது மிதியுந்து ஓடுதல், வேறு ஓடுதல் என்று இருக்கும். முதல் நீந்துதலோடு ஆரம்பித்து சைக்கிள் ஓடுதலுக்கும் பின்பு ஓடுதலுக்கும் மாறுவினம். ஆஹ் அது மிகவும் கடினமான பயிற்சி என்று நாங்கள் நாங்கள் அப்படிதான் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் ஆஹ் நீங்கள் அது தொடர்ந்து தொடர்ந்து தான் செய்து கொண்டிருப்பீங்க. அதுல அதுக்கு இடையில நீங்கள் பொதுவாகவே நீங்க அதுக்கு இடையில ஆஹ் நீங்கள் பிரேக் எடுத்து அப்படின்னு செய்ய மாட்டீங்க. அது தொடர்ந்து செய்வதுதான் ஆஹ் இதுல மிகவும் கடினமானது என்று நான் நினைக்கிறேன். ஆஹ் அப்படியே இது எப்ப உருவாகினது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் பிரான்ஸ் நாட்டில் தான் தோன்றியது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுல அமெரிக்கா அல்லது மிகவும் பிரபல்யமாக ஆன ஆனது. பின்பு அஹ் ரெண்டாயிரம் ஆண்டுல தான் இது ஒலிம்பிக் போட்டியிலும் சேர்க்கப்பட்டது.
ஆம், அப்படியும் இந்த ட்ரையத்லான்ல விதவிதமான ரெண்டு இருக்குது. அதில் எங்களுக்கு தெரிஞ்சவரை ஸ்பிரிண்ட் ட்ரையத்லான் இருக்குது, ஒலிம்பிக் ட்ரையத்லான், ஹாஃப் அயர்மேன், வெறும் அயர்மேன். நான் சொன்ன படியில தான் நீங்க பார்க்க வேணும். ஸ்பிரிண்ட் ட்ரையத்லான்ன்றது குறுகிய தூரம், அதாவது அது மற்றதை விட அவ்வளவு தூரம் இல்லை. வேறு ஒலிம்பிக் ட்ரையத்லான் அது ஒரு ஓரளவான தூரம். ஹாஃப் அயர்மேன், அயர்மேன்ல அரைவாசி. அயர்மேன் அது மிகவும் கடினமானது என்று அது நீண்ட தூரம் என்றது நீங்கள் யோசிக்க வேண்டும். ஆஹ் இந்த ட்ரையத்லானால் உங்களோட உடல் மற்றும் மன வளர்ச்சி மிகவும் சிறப்பாக அமையும். வெறும் ஒழுங்குமுறை, பிறகு நீங்க தொடர்ச்சியாக நீங்க பயிற்சி செய்வது இதுல மிகவும் முக்கியமானது. ஆஹ் அதில் நீங்க பார்க்க வேணும் ஆஹ் அந்த பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, வேற ஆஹ் நீங்க சரியான நேரத்துல உறங்குவது போன்றதெல்லாம் இதில் ஈடுபடும். என்றால் நீங்க சோரமாக இருந்தால், என்றால் நீங்க குறைய நேரம் நீங்க படுத்திருந்தால் அப்ப நீங்க அந்த மூன்று பயிற்சியும் செய்ய முடியாமலே அது இருக்கும். ஆஹ் அதான் மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஆஹ் இங்க நாங்கள் அதுக்கு இடையில எப்போதுமே, அதாவது நாங்கள் நீந்தலிருந்து நாங்கள் சைக்கிள் ஓடுதலுக்கு மாறும் போது அதுக்கு ஒரு மாறும் போது ஒரு பேர் இருக்குது, அது டிரான்சிஷன் என்று சொல்லுவினும். வேற அந்த ஸ்பிரிண்ட் ட்ரையத்லான் போன்றது எல்லாத்துக்கும் வித்தியாசமான மீட்டர் ஒழுங்குபாடு இருக்கும். ஆஹ் அது மிகவும் முக்கியமானது. ஆனால் அவ்வளவு இப்ப மிக முக்கியமானது என்று ஆஹ் என்றால் அந்த தூரம் தான் வித்தியாசப்படும் ஒவ்வொன்றுக்கும். வேற இதுல பார்க்கும்போது ட்ரையத்லான் பொதுவாகவே ஆஹ் செய்பவர்கள் ஆஹ் மிகவும் தன்னம்பிக்கையாகத்தான் இருப்பினும் என்றால் இந்த ட்ரையத்லான் செய்வதற்கு ஆஹ் உங்களோட உடல் பற்றி உங்களுக்கு மிகவும் எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்க வேணும். அப்படிதான் அது அமையும். இப்ப நாங்க ஸ்பிரிண்ட் ட்ரையத்லான்ல பார்க்கும்போது நீங்க எழுபத்தொன்பது மீட்டர் நீங்கள் ஸ்விம் பண்ண வேணும், இருபது கிலோமீட்டர் சைக்கிள்ல ஓட வேணும், வேற ஐந்து கிலோமீட்டர் ஓட வேணும். இப்ப இந்த ஒலிம்பிக் ட்ரையத்லான்ல ஒன்று தச ஐந்து கிலோமீட்டர் நீங்க நீந்த வேண்டும், நாற்பது கிலோமீட்டர் சைக்கிளால் ஓட வேணும், வேற பத்து கிலோமீட்டர் ஓட வேணும். ஹாஃப் அயர்ன் அயர்ன்மேன்ல ஒன்று தசம் ஒன்பது கிலோமீட்டர் நீந்துதலும் தொண்ணூறு கிலோமீட்டர் சைக்கிள் ஓடுவதும் வேறு இருபத்தொன்று தசம் ஒன்று கிலோமீட்டர் ஓடுவதும். வேறு கடைசி அயர்ன்மேன்ல மூன்று தசம் எட்டு கிலோமீட்டர் நீந்துதலும் நூற்றி எண்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓடுவதும் நாற்பத்தி ரெண்டு தசம் இரண்டு கிலோமீட்டர் ஓடுவதும். அப்படிதான் அந்த ஒழுங்குமுறை வரும். ஆஹ் அப்படியே இது நாங்கள் என்ன நாங்கள் மிக மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால், இது எல்லோரும் பொதுவாக செய்யலாம். அஹ் குழந்தைகள், இளையோர்கள் போன்றதெல்லாம். இப்படியான ட்ரையத்லானுக்குரிய அஹ் போட்டிகள் பல இருக்கிறேன் பல உள்ளன. அப்ப உலக வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பல உள்ளன. வேற அதே மாதிரி மிகவும் பிரபல்யமான போட்டி எல்லாம் ஆஹ் அதுக்கு நடைபெறும். அத்துடன் ஆஹ் இதற்கு நாங்கள் சொல்ல வேண்டும், பல பள்ளிகள் முக்கியமாக அமெரிக்காவில் தான் ஆஹ் அதுக்குரிய பள்ளியில ஒரு குழுமாய் அமைப்பினும். அப்ப அந்த அமைக்கு அந்த அமைப்புக்கு நீங்க சேர்ந்து, அதாவது அந்த உலை குழுக்கு சேர்ந்து அஹ் நீங்கள் ஆஹ் ஒரு டீமாக இந்த ட்ரையத்லான் செய்வீங்க. அப்படி அது பல பல நாடுகளில் உள்ளன. முக்கியமாக அமெரிக்கால நாங்க ஆஹ் அதை பார்க்க முடியும். ஆஹ் உங்களுக்கு கேள்வி இருந்தா இப்ப கேட்கலாம். வேற அப்படி நீங்க இந்த ஸ்லைடுக்கும் இணைந்து கொள்ளலாம். கடைசி கேள்வி, ட்ரையத்லான் விளையாட்டின் முக்கிய நோக்கம் என்ன? மன அழுத்தத்தை அதிகரிப்பது, ஒழுங்குமையான உடற்திறனை மேம்படுத்துதல். யா கடைசி முக்கியமானது இல்லை. இந்த ரெண்டாவது தான் சரியான பதில். மன அழுத்தத்தை என்றா ஸ்ட்ரெஸ் கூட இருக்கு, அது கூடுதலாக ஒரு உடற்பயிற்சிக்கும் வராது. ஓகே, அப்ப முதலாம் இடம் அபிராமி, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அபிராமி.
வேறு இரண்டாம் இடம் நகுல், வாழ்த்துக்கள் நகுல்.
நன்றி.
மூன்றாம் இடம் பிரவீன், வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
வாழ்த்துக்கள்.
Ja, dann ist
War Milani richtig sportlich angezogen.
ja.
And அதுக்கு பிறகு நான் இன்னும் ஸ்போர்ட்ஸ் செய்வேன். இது முடிஞ்ச.
Ah, okay. Ein Sportler muss sportlich bleiben.
Zitatende.
Bei Pranam nach dem Pyjama.
Egal.
Hattest du heute auch frei?
நான் யா எனக்கு ஃப்ரை உங்களுக்குமா?
Nein, nein.
Ja, Hä- Feiertag heute.
யா, அது நான் நினைச்சேன் நான்.
Bro, எனக்கு இன்னைக்கு ஒரு டெஸ்ட் நடந்தது.
ஓகே ஓகே, பின்ன உங்களுக்கும் ஃப்ரை இருந்தது. இந்த நான் கூகுள்ல பாக்க அங்க போட்டு இருந்தது சாலாண்ட் keine Ahnung, Sachsen அப்படியே Rheinland-Pfalz, ஆனா உங்களோட மா- மாநிலம் போட்டு இருக்குல்ல ஃப்ரை.
München இப்ப நடக்காது. இந்த மின்ச்னில Ferien இருந்தது இப்ப கடைசியா.
ம்.
Jump, Milani, jump.
உங்களுக்கு அந்த பாட்டு தெரியுமா?
எந்த பாட்டு?
பாட்டு?
டைலா பாடினவா?
Ja, Tyler Kuss. எனக்கு டைலா ரொம்ப விருப்பம்.
யா.
எனக்கு தெரியுமா யார் அதுன்ட்டு?
Was?
Tyler.
எந்த பாட்டு செய்திருக்கா? சில பாட்டு சொன்னா தெரியும்.
இல்ல, aber kennst du Tyler?
பாட்டு சொல்லுங்க.
Mhm.
Ach so, ah ja, kenn ich. Hesitation. Keeps me up, give me motivation.
Ja,
Ah, okay.
நான் உங்களுக்கு தெரியுமே TikTok trend, நான் TikTok.
Ja, <laughs> YouTube Shorts. Ja.
<laughs> Oh.
Okay, நீங்க எல்லாரும் ஸ்ட்ரெச் பண்ணி முடிச்ச பிறகு நாங்க மாமா கூப்பிடலாம்.